முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் நாற்பத்தி மூன்று. செய்ய செந்தாமரை என்று துவங்கும் பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் இறைவனுடைய திருவடி தாமரைகள் நம்முடைய இரு வினைகளை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு பாடுறார். தொலைவில் ஒழித்துவிட என்னுடைய இரு வினைகளை நீ நீக்கி எனக்கு முக்தி அளிப்பாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். இப்போ பாட்டை பார்ப்போம். செய்ய செந்தாமரை இல்லாத மாதுடன் செந்தினை சூழ் செய்ய செந்தாமரை மானார் சிலம்பில் கலந்துரையும் செய்ய செந்தாமரை என்னும் குமார சிறுசதங்கை செய்ய செந்தாமரை சேர்வதென்றோ வினை சேய் தொலைத்தே. பாடல்களின் பதங்களை பிரித்து பார்த்தோம் என்றால், செய்ய செம் தாமரை இல்லாது அ மாதுடன் செந்தினை சூழ் செய் அசெம் தா மறை மான் ஆர் சிலம்பில் கலந்துரையும் செய்ய செம் தாமர் ஐ என்னும் குமார சிறு சதங்கை செய்ய செந்தாமரை சேர்வது என்று வினை சேய் தொலைத்தே. என்னுடைய வினையை தொலைக்க வேண்டும் நீ. சேய் வெகு தூரத்தில் அது என் அருகிலேயே வராத மாதிரி என்னுடைய இரு வினைகளையும் நீக்க வேண்டும். அதற்கு முருகனை அழைக்கிறார். பாடலோட பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா, செய்ய செம் தாமரை இல்லாது, செய்ய அப்படின்னா நல்ல விளையக்கூடிய திணை நிலத்தில், செம் செம்மன செம்மையான ஒழுங்கான, தாமரை இல்லாது, தாமரைனா இந்த இடத்துல சிறிய ஊர்கள், சிறு குடி, அந்த ஊரை சேர்ந்தவர்களுக்கு இல்லாது தெரியாமல், அ மாதுடன் அந்த திணை புனத்தை பாதுகாத்த வள்ளியை செந்தினை சூழ் அஜம் தா மறை மான் ஆர் சிலம்பில், அந்த வள்ளி பிராட்டியை மலையில் திருமணம் செய்து கொண்டார்னு சொல்லப்போகிறார். அதற்கு அந்த மலையை பற்றி விவரிக்கும் போதும் செந்தினை சூழ், அந்த திணை கொல்லை சூழ்ந்திருந்த, திணை பயிர் சூழ்ந்திருந்த இடம் அது அஜம். அஜம்னா ஆசம், ஆசம்னா அஜம், அது ஆடு. தா மறை, மறைனா கடம்பைன்னு ஒரு வகையான மான்கள்.
தாமரை அவை வேகமாக தாவக்கூடிய வகையான மான் கூட்டங்கள். ஸோ கடம்பை என்கிற மான் கூட்டங்கள், அதை தவிர மான் வேறு ஜாதி மான்கள் ஆர் நிரம்பி இருக்கும். அந்த சிலம்பில், சிலம்பு என்றால் குன்று, அந்த மலையில் ஆடுகளும் கடம்பை என்ற மான் வகைகளும் அதை தவிர வேறு வகையான மான் கூட்டங்களும் நிறைந்திருக்கின்ற அந்த குன்றில் கலந்துரையும் செய்ய அந்த வள்ளி பிராட்டியை காந்தர்வ மணம் செய்து கொண்ட செய்ய செய்யன கந்த கடவுளே. அந்த குரக்குடியினருக்கு, வள்ளி பிராட்டியின் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு, ஊரை சேர்ந்தவர்களுக்கு தெரியாமல் தாமரை இலாது அப்படிங்கிறார். தாமரை இலாதுன்னா அந்த ஊரில் இருந்த சிறுகுடி நகரத்தார்க்கு தெரியாமல், அவர்கள் அறியாமல் கலந்துரையும் அந்த வள்ளி பிராட்டியை சிலம்பில் மலையில் கலந்து உரையும் செய்ய கந்த கடவுளே. செம் தாமர் ஐ என்னும் குமாரா. செம்னா அழகிய செம்மையான, தாமர் அப்படின்னா கொன்றை மாலை, அழகிய கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமான் அவர் ஐ என்னும் குமாரா, அவர் என்னுடைய ஐயனே, என்னுடைய ஆச்சாரியனே என்று அழைத்த முருகக்கடவுளே. சிறு சதங்கை செய்ய செந்தாமரை, அழகிய சதங்கைகள் பூட்டிய உன்னுடைய அழகிய பாதங்களை செந்தாமரை சிவந்த நின் திருவடி தாமரையை சேர்வது என்று எப்பொழுது நான் அடைவேன். வினை சேய் தொலைத்தே, வினை என்னுடைய இரு வினைகளும் சேய் மிக தூரத்தில் தொலைத்து அவற்றை விட்டு விடுவதற்கான வழி, என்னுடைய வினைகளை நீக்குவதற்கான ஒரே வழி உன்னுடைய திருவடி தாமரையை நினைப்பதுதான். அந்த திருவடி தாமரையை நான் என்று பெறுவேன். முருகா, நீ யாரும் அறியாமல் உனக்காக காத்திருந்த வள்ளி பிராட்டியை மலையில் காந்தர்வ மணம் செய்து கொண்டாய். இதை சொல்கிறது எல்லாமே வந்து முருகன் தானே வந்து ஜீவாத்மாவை ஆட்கொண்டது தான். அதனால தான் சொல்கிறார் இங்கேயும் உன்னுடைய பாதங்களை எனக்கு நீ கொடுத்து என்னை நீ ஆட்கொள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வள்ளியை வர்ணிக்கிறார். வள்ளியை தானே கலந்து உறையும் செல்வம் சிவபெருமானே உன்னை ஐயனே என்று அழைத்த பெருமைக்குரியவனே முருகாம், அழகிய நின் பாதங்கள், சிறு சதங்கை அணிந்த நின் பாதங்கள் என்று எனக்கு கிட்டும், என்னுடைய வினைகளை தீர்ப்பதற்கு அவற்றை நான் பற்றி கொள்கிறேன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.